Hi L J family, உங்களோட நியூ இயரை நீங்க ரொம்ப சிறப்பா கொண்டாடி இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். உங்க எல்லாருக்குமே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான வாழ்த்துக்கள். நேத்திக்கு நான் ஒரு பாட்காஸ்ட் கேட்டுட்டு இருந்தேங்க, என்னோட ஹிந்தி இம்ப்ரூவ்மெண்ட்காக. ஸோ ஹிந்தியில தான் ஃபுல்லா அந்த பாட்காஸ்ட் கேட்டுட்டு இருந்தேன். ஓரளவு புரிஞ்சுது, ஒரு இருபது இருபத்தஞ்சு சதவீதம் எனக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. அது ரொம்ப சந்தோஷம். அந்த இருபத்தஞ்சு சதவீதத்துல நான் கத்துக்கிட்ட முக்கியமான பாடம் என்ன அப்படின்னு நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி வந்து இது ஒரு செல்ஃப் டெவலப்மெண்ட் டாபிக்கா தான் இருக்க போகுது. இந்த பாட்காஸ்ட் வந்து யாரு கெஸ்ட்னு பாத்தீங்கன்னா, அப்துல் கலாம் சாரோட அட்வைசரா இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதாவது அப்துல் கலாம் சாருக்கு செவன்டீஸ்ல அவர் இருந்திருக்காருன்னா இவர் வந்து டுவெண்ட்டீஸ்ல இருந்திருக்காரு. அவரோட அவ்வளோ ஏஜ் கேப், ஐம்பது வயசு வித்தியாசத்துல ஒரு அட்வைசரா அப்துல் கலாம் சார் ஒருத்தரை ஹையர் பண்றாரு. எல்லாருமே வந்து அட்வைஸ் பண்ற ரோல் நம்மளுக்கு இருக்கு அப்படின்றதுக்காக அட்வான்டேஜ் எல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு சீனியர், அவர் வந்து நாட்டோட முதல் குடிமகன், நாட்டுக்கு வந்து பெருமை தேடி தந்த ஆளு, அவர் வந்து பெரிய சயின்டிஸ்ட் அப்படின்ற அந்த நோக்கத்தோட தானே அந்த இருபது வயசு you know ஆளும் அந்த அட்வைசரும் அவருக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பார். ஆனா நிறைய விஷயங்களை அப்துல் கலாம் சார் கிட்ட இருந்து இவரு அந்த ஜேர்னில கத்துக்கிறார். அதை நிறைய அவர் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருந்தார். ஒரு ஒரு கதைகள் சொல்லி இதுக்கு பின்னாடி இப்படி இருந்தது, அதுவும் அவரோட இறக்குற தருவாய்க்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது, அங்க அவர் கத்துக்கிட்ட பாடம் வரைக்குமே வந்து ரொம்ப டச்சிங்கா இருந்தது. இந்த பாட்காஸ்ட்ல இருந்து நான் எடுத்துக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம், அப்துல் கலாம் சார் என்னவா நினைவு கூறப்படணும்னு விரும்பினார்னா, எப்படி மக்கள் வந்து என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு விரும்பினாரான்னா, நான் ஒரு நல்ல டீச்சர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கணும்ட்டு மக்கள் கிட்ட இருந்து அவர் எதிர்பார்த்தாராம். ஏன்னா அவர் அந்த ஒரு வேல்யூ சிஸ்டம் கொண்டு இருந்தார். என்னோட கடமை வந்து டீச் பண்றது அப்படின்ற அந்த ஒரு வேல்யூ சிஸ்டம் கொண்டு இருந்தாரு. என்னோட மென்டார் அப்படின்ற அடிப்படையிலையா இல்ல அவரை ஃபாலோ பண்ணி நான் வந்திருக்கேன் அப்படின்ற அடிப்படையிலையா என்னன்னு எனக்கு தெரியல. எனக்குமே வந்து நான் ஒரு எஜுகேட்டரா அறியப்படணும், நான் ஒரு எஜுகேட்டரா மக்கள் மனசுல நிக்கணும் அப்படின்றதும் எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு கனவா தான் இருந்திருக்கு. இந்த பாட்காஸ்ட்ல இருந்து நான் கத்துக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம், அது அது பேஸ்டா சொல்றேனே, அவர் ஒரு ஒரு நாளையுமே அந்த எஜுகேஷன் அந்த டீச்சிங் லைன்ல இருந்தே அவர் எப்படி திங்க் பண்ணுவாரானா, what can I give அப்படின்றத அவர் வந்து டெய்லி திங்க் பண்ண பண்ணுவாராம். What can I give today அப்படின்றது அவர் டெய்லி திங்க் பண்ற ஒரு பிரதானமான கொஷனா இருக்குமா. டெய்லி வந்து அவர் அவரோட நாளை வந்து ஃபிக்ஸ் பண்றத, அதை ப்ரையாரிட்டைஸ் பண்றதே வந்து what can I give today அப்படின்றதா தான் இருக்குமா. இந்த சொசைட்டிக்கு, இந்த இந்திய மக்களுக்கு, அவரை ஃபாலோ பண்ற இந்த யூத்துக்கு, ஏன்னா டெய்லி பாத்தீங்கன்னா அவ்வளோ என்கேஜ்மெண்ட்ஸ் இல்லையா, காலேஜ்ல, ஸ்கூல்ஸ்ல, இங்கே அங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறைய இடங்களுக்கு போய் அவரோட ஸ்பீச்சஸை கொடுத்துட்டே இருந்தாரு. அப்பெல்லாம் அவருக்குள்ள இருக்கிற ஒரே கேள்வி, what can I give today அப்படின்றது தான். ஸோ இந்த advisor you know Abdul Kalam sir கூடயே டிராவல் பண்ணவர் அப்படியே பார்த்துருக்காரு. அவருக்குள்ளேயும் இப்போ அந்த வேல்யூ இருக்கு. அது ரிலேட்டடா புக்ஸ் எழுத ஆரம்பிச்சிட்டாரு அவரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த what can I give today அப்படின்றத நம்ம எப்படி நம்மளோட லைஃப்ல அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம யோசிக்கும் போது, ஒரு எம்ப்ளாயியாகவும் சரி, ஒரு பிஸ்னஸ்ல இருக்கவங்களாவும் சரி, what can I give today அப்படின்னுட்டு நம்ம திங்க் பண்ணும்போது நம்மளோட லைஃப் வந்து அடுத்த லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுறத நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நம்ம சர்வீஸ் பேஸ்டா போயிடுறோம் இல்லையா? எனக்கு என்ன, எனக்கு என்ன, எனக்கு என்ன அப்படின்னு நம்ம திங்க் பண்றதை விட நம்ம ஒரு சர்வீஸ் பேஸ்டா நம்ம போயிடுறோம். அது நம்மளோட மனநலனுக்கும் சரி, நம்மளோட நாட்டு நலனுக்குமே சரி ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி அவர் நாட்டு நலனுக்காகவே பேசிட்டு இருந்தாரு. ஏன்னா அந்த ஒரு பொசிஷன்ல அவங்க இருக்காங்க இல்லையா? பட் இப்ப நம்மளோட லைஃப்ல நம்ம what can I give today அப்படின்றத எப்படி அப்ளை பண்ணணும்ட்டு நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன், நான் எப்படி செயல்பட போற படுத்த போறேன் என்னோட லைஃப்ல, அது நம்மளோட எல்ஜே ஃபேமிலியும் எப்படி செயல்படுத்தலான்றதை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இந்த what can I give டுடேவை what can I give டுடேவா நான் பயன்படுத்தல அப்படின்னாலும் what can I share today with my L J family அப்படின்றத நான் எப்பவுமே ஒரு கேள்வியா கேட்டிருக்கேன். நிறைய போஸ்டிங்லாம் கூட நான் இதை பத்தி எழுதியிருக்கேன். எனக்கு எப்பயாவது தடங்கள் வரும்போது, எனக்கு கான்டென்ட் ஐடியாஸ் வரல, அந்த பிரச்சனைகள் பெருசா இருக்காது, பட் அந்த இன்ஸ்பிரேஷன் கொஞ்ச நாளைக்கு தடுமாறும், மோட்டிவேஷன் இல்லாம போயிடும், டிராவல் பண்ணும்போது கடுப்பா இருக்கும், ஐயோ கேமரா ஆன் பண்ணும், இதை பண்ணும், லைட்டிங் இருக்கான்னு பார்க்கணும், நிறைய கண்ணாபின்னான்லாம் மனசு ஓடும் போதெல்லாம் இல்லை, அந்த ஒரு கேள்வியை நான் கேட்டுக்கிட்டு தான் என்னோட டிசிப்ளினை, என்னோட ஃபோக்கஸை கொண்டு வர வச்சுப்பேன். What can I share with my L J family today அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா what can I give today அப்படின்னும் போது அது இன்னும் பிலசாபிக்கலா ஸ்பிரிச்சுவலா வந்து அடுத்த லெவல், அந்த யூனிவர்ஸோட பிளெஸ்ஸிங்ஸை நம்ம வாங்குறதுக்கு இன்னும் அடுத்த லெவலான கேள்வின்னு நான் பாக்குறேன். ஸோ என்னோட லைஃப்ல நான் அப்ளை பண்றது, என்னோட ஒர்க்குக்கு அதிகமா அப்ளை பண்றதும், என்னோட ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு இவங்க இதை பண்ணணும் அவங்க அதை பண்ணணும்ட்டு என்னோட மைண்ட்ல வந்து எங்க அப்பா அம்மா அப்படிதான் வளர்த்துருக்காங்க. என்னென்ன இது இது நீ பண்ணணும், இப்படிதான் இருக்கணும், இவ்வளோ மார்க்ஸ் வாங்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு டெட்லைன் செட் பண்ணியிருக்காங்க. என்னோட மைண்டும் பார்த்தீங்கன்னா அது ட்ரிவனாகவே இருந்துட்டு இப்போ வந்து நம்ம சுற்றி இருக்கவங்களும் நம்ம இவ்வளோ ஹை ஸ்டாண்டர்ட்ல ஒர்க் பண்ணிருக்கோம், ஏன் இவங்களுக்கு இந்த ஹை ஸ்டாண்டர்ட்லன்னும் போது என்னால் அதை ரிலேட்டே பண்ணிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில நான் நில வச்சு நான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஓகே அவங்க டிஃப்ரெண்டான இண்டிவிஜுவல்ஸ், அவங்க டிஃப்ரெண்ட் ஃபேமிலி சிஸ்டம்ல இருந்து வந்திருக்காங்க, ஒரு டீம் பிளேயரோ இல்லை கூடவே இருக்கிறவங்களோ குடும்பத்துல இருக்கவங்களோ, ஏன்னா அவங்களும் நம்மள மாதிரியே திங்க் பண்ண தேவையில்லை, அவங்களும் நம்மள மாதிரியே எக்ஸ்பெக்ட் பண்ண தேவையில்லை, அவங்களும் நம்ம வந்து ஒருத்த ஒரு விஷயத்த வந்து பத்து நிமிஷத்துல முடிக்கிறாங்கன்னா அவங்களும் அதையே முடிக்க தேவையில்லை, அவங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் ஆகுதுன்னா let them take it அப்படின்ற மாதிரி என்னோட மைண்ட் செட்டை கொஞ்சம் கொஞ்சமா மாத்திட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணும், what can I give today அப்படின்ற இவங்க இத விஷயத்த சிறப்பா செய்யறதுக்கு, இவங்கள இன்னும் நான் பெட்டரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு நான் என்ன கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி என்னோட மைண்ட் செட்டை மாத்தி அமைச்சிட்டு இருக்கேன். ஸோ இந்த கேள்வியை எப்படி நம்மளோட எல்ஜே ஃபேமிலி மக்கள் அப்ளை பண்ணலாம்? உங்களோட ஜாப்ல what can I give today, உங்களோட பிசினஸ்ல what can I give today. இந்த what can I give today mind set தான் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு டிசிப்ளினை, அந்த இன்ஸ்பிரேஷனை அதிக அளவுக்கு கொண்டு போகுது. ஐயோ நான் இதை பண்ணணுமே, இதை பண்ணணுமே, இதை பண்ணணுமே அப்படின்றது ஒரு ஸ்கார்சிட்டி மைண்ட் செட் தெரியுமா? நம்ம கிட்ட ஏதோ எல்லாரும் புடுங்கிக்கிறாங்க, இந்த உலகமே என்கிட்ட இருந்து எதையோ புடுங்க காத்திருக்குது அப்படின்ற அந்த மைண்ட் செட்ல இருந்து நான் ஒரு அபண்டன்டான பீயிங், நான் அள்ள அள்ள குறையாத ஒரு ஆளு, நான் அள்ள அள்ள குறையாத ஒரு மனுஷி, என்கிட்ட எல்லா வளமுமே இருக்கு, எனக்கு எல்லா செல்வமுமே இந்த யூனிவர்ஸ் கொடுத்துருக்கு. நான் இந்த சொசைட்டிக்கு என்ன கொடுக்க முடியும், நான் இந்த குடும்பத்துக்கு என்ன கொடுக்க முடியும், நான் வேலை செய்யற இந்த பணியிடத்துக்கு நான் என்ன கொடுக்க முடியும், என்னோட ஜாபுக்கு, என்னோட பிஸ்னஸ்க்கு, என்னோட கிளையண்ட்ஸ்க்கு நான் என்ன கொடுக்க முடியும்னுட்டு அந்த லெவல் திங்கிங் வந்து நான் அந்த அபண்டன்ட்டா பாக்குறேங்க. அந்த அபண்டன்ஸ் திங்கிங்ல தான் இந்த what can I give today அப்படின்ற ஒரு கொஷனும் வருது. ஸோ எனக்கு காமெண்ட்ல சொல்லுங்க L J family, what can you give today? இன்னைக்கு இந்த உலகத்துக்கோ இல்லை உங்க குடும்பத்துக்கோ உங்களோட ஜாபுக்கோ ஒரு விஷயம் நீங்க கொடுக்க போறீங்கன்னா அது ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கட்டுமே, அது என்ன? இங்க அப்துல் கலாம் சார் அவருக்கு லைஃப் பர்பஸே வந்து அது எஜுகேஷன் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காரு. அதனால அவர் வந்து you know அதை நிறைய கொடுத்துட்டு போனாரு, டெய்லி கொடுத்துட்டு போனாரு. அதுல அந்த அட்வைசர் சொன்னதும் சரி, இல்லை நானுமே எப்பவுமே வியந்து பார்த்ததும் சரி, இல்லை நான் இப்படிதான் இருக்கணும்னு ஃபிக்ஸ் பண்ணதுமே என்ன தெரியுமா, அப்துல் கலாம் சார் இறக்கும் போது கூட டீச் பண்ணிட்டு தான் இருந்தாரு தெரியுமா. இதை நான் ஏதோ ஒரு எல்ஜே ஷோலியர்லயும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிருக்கேன்னு நினை நினைக்கிறேன், இல்லை என்னோட பார்ட்னர்கிட்ட பேசிட்டு இருந்தேனான்னு தெரியல. எவ்வளோ பெஸ்ட் டெத்னா அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். நம்ம பிடிச்ச ஒரு விஷயத்த செஞ்சுட்டே சாகுறதுல எனக்கு படுத்துக்கிட்டு நோய்வாய்ப்பட்டு எதுவுமே முடியாம அப்படிதான் கடவுள் கொடுக்குறாருன்னா okay, I accept it. But எனக்குன்னு இப்படிதான் நான் போகணும் இந்த உலகத்தை விட்டு அப்படின்னா என்னோட ஐடியலான அந்த ஒரு இன்னும் இந்த உலகத்தை கடக்கிற பாதைனா அதான் இருக்கணும். அவர் பாத்தீங்கன்னா அப்துல் கலாம் சார் மேடையில நின்று டீச் பண்ணிக்கிட்டே அப்படியே கொலாப்ஸ் ஆயிட்டார் இல்லையா? அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அந்த ஒரு மொமெண்ட்டுக்கு வந்து ஃபுல் ஸ்டாப் வந்துருச்சு. ஆனா அது எங்க நிறைவடைஞ்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரோட பேஷன், நான் ஒரு டீச்சரா அறியப்படணும், நான் ஒரு எஜுகேட்டரா அறியப்படணும்ன்ட்டு அவர் பட்ட ஆசை. அண்ட் அதுலயே அவரோட பேஷன்லயே தான் அவரோட லைஃப்பை முடிச்சிருக்காரு அப்படின்னும் போது அது எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு விஷயமா இருந்தது. அண்ட் என்னோட லைஃபும் வந்து அப்படிதான் இருக்கணும்ட்டு நான் ஆசைப்படுறேன். பாருங்களேன், நம்ம பேஷனேட்டா நம்ம பண்ற ஒரு விஷயம், நம்ம மத்தவங்களுக்கு what can I give today அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு ஒரு நாளுமே அந்த கேட்டுக்கிட்டு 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 கேட்டுட்டு மூவ் பண்ற அந்த ஒரு கேள்வி அவரோட லைஃபை எவ்வளோ ஒரு ஃபுல்ஃபில்டா கொண்டு போயிருக்குல்ல. கல்யாணம் பண்ணிக்கல, குழந்தைங்க பெத்துக்கலன்னாலும் நம்மளுக்கு ஒரு குழந்தை இருந்தா கூட அது என்னைக்கோ ஒரு நாள் தான், ஒரு மூணு வருஷம் கழிச்சோ முப்பது வருஷம் கழிச்சோ நினைக்கும். நம்ம இல்லாம போயிட்டா உடனே உடனே நினைப்பாங்க அந்த ஒரு மூணு மாசத்துக்கு. அதுக்கப்புறமா அந்த நினைவுகளே கூட ஓகே இருந்தாருல்ல, இப்படி பண்ணாங்கல்ல, இப்படி பண்ணாங்கல்ல அப்படின்னு தான் இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா ஒரு மென்டோரா அவர் வாழ்ந்துட்டு போன வாழ்க்கை, அவருக்கு குழந்தை இல்லைன்னா கூட நானே என்ன ஒரு குழந்தையா தான் பாத்துக்கிறேன் அவருக்கு. ஏன்னா நீங்களும் நம்மளோட எல்ஜே ஃபேமிலியில அப்படிதான் நிறைய பேர் இருப்பீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். ஒரு இன்ஸ்பிரேஷனா அவரை வச்சுக்கிட்டு, ஒரு மென்டரா வச்சுக்கிட்டு, இந்த மாதிரி நான் வரணும், இந்த மாதிரி சாதிக்கணும், இந்த மாதிரி கனவுகள் காணணும், மத்தவங்களை இன்ஸ்பயர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களோட லைஃப்ல நீங்க என்ன கொடுக்கலாம் உங்களோட ஃபேமிலிக்கு, உன்னோ உங்களோட ஜாப்க்கு, உங்களோட பிஸ்னஸ்க்கு, உங்களோட கிளையன்ட்ஸ்க்கு, உங்களோட கூட இருக்கிறவங்களுக்கு என்ன என்ன கொடுக்கலாம் அப்படின்றத அதிக அளவுக்கு திங்க் பண்ணுங்க. அதை இந்த நியூ இயரோட முதல் மெசேஜை நான் உங்களுக்கு வைக்கிறேன். உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்காக ஒர்க் பண்றீங்கன்னா என்னோட இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரி கோர்ஸ்கள்ல உடனே வந்து இணையுங்க. நான் ஒரு தமிழ் மீடியம் மாணவி, நான் எப்படி என்னோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற டெக்னிக் ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் நான் உங்களுக்கு இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரி கோர்ஸ்கள்ல கத்துக் கொடுத்துட்டு இருக்கேன். இன்னும் நிறைய செல்ஃப் டெவலப்மெண்ட் கோர்ஸ்களும் கரியர் முன்னேற்றம் சார்ந்த கோர்ஸ்களும் நம்மளோட லாவண்யா ஜெயக்குமார் டாட் காம்ல இருக்கு. நிறைய பேர் லாவண்யா ஜெயக்குமார் டாட் காம்க்கு இன்னும் வரல, ரெஜிஸ்டர் பண்ணல, அங்க என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியாது. கண்டிப்பா நம்மளோட அகாடமிக்கு வாங்க. எல்லாமே ஆன்லைன் தாங்க. இங்க எல்லாமே வந்து முன்பதிவு செய்யப்பட்ட கோர்ஸ்கள் தான். நீங்க உலகத்தின் எந்த மூலையிலிருந்தும் உங்களோட ஸ்மார்ட் போன்லயே படிக்கலாம். சரியா? உங்களோட டைம்க்கு லாகின் பண்ணி படிக்கலாம். அதனால லாவண்யா ஜெயக்குமார் டாட் காமை இன்னைக்கே செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ்களையும் இணையுங்க. உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ரெசல்யூஷனா, நியூ இயர் ரெசல்யூஷனா இந்த வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நீங்க செட் பண்ணிருக்கீங்கன்னா மறக்காம இங்கிலீஷ் மாஸ்டரி, கிராமர் மாஸ்டரி கோர்ஸ்கள்ல இன்னைக்கே இணையுங்க. நான் உங்களை சீக்கிரமா இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.